Hi friends, welcome to Trendy mass. பிரபல சீரியல்லேருந்து லீட் ஹீரோயின் திடீர்னு விலகியிருக்காங்க. அவங்க யார், எந்த சீரியல்லேருந்து விலகியிருக்காங்க, அவங்களுக்கு பதிலாக யார் வரப்போகிறாங்கன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சன் டிவியில் நான் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் ilakiya. இந்த சீரியல் நான் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆனாலும் இந்த சீரியலுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். இந்த சீரியலில் கௌதம் ilakiya பேருக்காகவே இந்த சீரியலை பார்க்குறவங்களும் இருக்காங்க. ilakiya சீரியலில் ilakiya கேரக்டரில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்கவங்க ஹேமா பிந்து. இவங்க ilakiya சீரியலை விட்டு இப்போ திடீர்னு விலகியிருக்காங்க. அதற்கான சரியான காரணம் என்னன்னு தெரியல. இவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ilakiya கேரக்டரில் நடிக்க Sun T V famous actor Shambhavi நடிக்க போகிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே சன் டிவியில் டெலிகாஸ்டான வணக்கம் தமிழா ஷோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்மணி சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இவங்க தான் ilakiya சீரியலில் கௌதமுக்கு பேராக ilakiya கேரக்டரில் ஆக்ட் பண்ண போகிறாங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.